Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான Makhana kozhukkatai recipe தான். நீங்கள் இந்த ரெசிபியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன், கால் கப்பு அளவுக்கு வேர்க்கடலை, அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை. இவங்க மூணு பேரையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில். நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியை நம்ம நல்லா காய்ச்சி ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுப்போம். இப்போ நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு கப்பு அளவுக்கு மக்கானா, அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப்பு அளவுக்கு வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அரை கப்பு அளவுக்கு தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு, ஏலக்காய் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி. இப்போது நம்ம காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி, நீங்கள் பாகு மாதிரிலாம் எதுவும் காய்ச்சி தேவையில்ல, லைட்டாக தண்ணி வந்த பிறகு வடிகட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ மக்கானாவை பவுட்ரு பண்ண மக்கானாவை ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை அரை கப்பு, கால் கப்பு அளவுக்கு பீனட்டை நம்ம பொடி பண்ணி வச்சது. ராகி மாவு பைண்டிங்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ராகி மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவோ என்ன உங்களுக்கு வசதியோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் சுக்கு இவங்களையும் ஆட் பண்ணிப்போம். துருவன தேங்காய் அரை கப்பு அளவுக்கு. நம்ம இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிட்டோம். கருப்பட்டி மட்டும் தான் சேர்க்கணும். இப்போ கருப்பட்டி நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்பு அளவுக்கு இந்த கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நம்ம இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நிதானமாக நீங்கள் செய்யுங்க. ஒரேடியாக மொத்தமாக இனிப்புக்கு ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கு பதம் கரெக்டாக தெரியும். இனிப்பும் நிறைய பேருக்கு தேவைப்படாது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஒரு கப்பு கருப்பட்டி எடுத்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு மிஞ்சிருக்கு. மீதி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இவங்களை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பதம் பார்த்திங்கன்னா கையில் உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு வரணும். பாருங்கள், இது மாதிரி நம்ம பிடிக்க முடியணும். ஸோ இப்போ இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பதம் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன வசதியோ அதுக்கேற்ற மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா பிடிக்கணும் கரெக்டாக. ரவுண்டு தேய்ச்சாலும் கரெக்டாக கையில் ஒட்டாமல் வரணும். ஸோ இது கரெக்டான பதம். இப்போ நம்ம ஒரு இட்லி பானை தட்டில் எல்லாமே நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுப்போம். நான் போட்ட பதம் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக குழந்தைங்களுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ கிட்ஸுக்கு சம்மர் ஹாலிடேஸ் டைமு. ஸோ இந்த டைமில் தான் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு மார்னிங்கே இது மாதிரி ஹெல்த்தியாலாம் கொடுக்க முடியும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தா, சசி.
அவள் எனக்கு சமைச்சு கொடுக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அவகிட்ட உடனே இந்த ரெசிபியோட பதம் கேட்டு நான் உடனே பண்ண குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாமே பிடிச்சு எடுத்துக்கலாம். பிடிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கொதிக்க தண்ணியை கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்ச பிறகு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆவி கட்ட தேவையே இல்லை. பானையில் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா அழகாக உங்களுக்கு கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது சூப்பராக ஒரு வாழை இலையில் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு அருமையாக சாப்பிடுவாங்க. நான் வந்து நீங்கள் சப்போஸ் மார்னிங்கே இனிப்பு எடுக்க வேண்டாம் ஃபீல் பண்ணிங்கன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுங்க. அண்ட் நீங்கள் டயட்டில் இருக்கவங்க கூட நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இவங்க மேலே தேங்காய் துருவல் லைட்டாக போட்டிருக்கேன், குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அழகாக பா தெரியணுன்றதுக்காக. நீங்கள் இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த கொழுக்கட்டையை பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். எடுத்து சாப்பிடும் போதே அவ்வளோ அமிர்த மாதிரி உள்ளே போகிறது. அண்ட் ரொம்ப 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 ஹெல்த்தி. மக்கானா வந்து குழந்தைங்க சில குழந்தைங்க ஸ்நாக்ஸாக சாப்பிடல, கிரேவியாக சாப்பிட்லன்னா நீங்கள் இது மாதிரி கூட செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இல்லை ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.